லங்காபுரி மன்னன், கைலாயத்தையே தூக்கியவன், விமானத்தை உலகிலேயே முதன் முதலாக கண்டுபிடித்து அதை இயக்கியவன், மேகங்கள் முட்டும் கோட்டை கட்டியவன், சித்த வைத்தியத்தின் சொந்தக்காரன், ஈஸ்வரன் பட்டத்தை வென்ற லங்கேஸ்வரன், தமிழ் காவியங்கள் மறந்த தலைவன், சாதனைகள் மலை போல் இவனுக்கு கிடைத்தும் பெண்ணாசையால் அழிந்தான் ராவணன் என்ற தவறான வார்த்தைகளால் வரலாறு மாற்றப்பட்ட தலைவன் யாரவன்? இலங்கை வேந்தன் ராவணன். பெரிய வெள்ளை காகிதத்துல எப்படி கரும் புள்ளி தெளிவா தெரியுதோ அதே மாதிரிதான் ராவணன் சிறந்த மன்னன் மட்டும் இல்ல, நிறைய கலைகள் தெரிஞ்சவன். ஆனா அது எல்லாமே மறைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா சீதையை அவன் தூக்கிட்டு வந்தான் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே அவனோட நல்ல குணங்கள், பெரிய வீரங்கள் எல்லாமே யார் கண்ணுக்கும் தெரியாம போயிடுச்சு. பெண்ணாசையில் வீழ்ந்தான் ராவணன்றதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. ஆனா உண்மையிலேயே பெண்ணாசை பிடிச்சவன் ராவணனா இருந்தா அவன் இதுக்கு முன்னாடி நிறைய பெண்களை கடத்திட்டு வந்திருக்கணும், நிறைய திருமணம் பண்ணிருக்கணும். ஆனா ராவணனுக்கு மண்டோதரிய தவிர வேற எந்த மனைவிகளும் கிடையாது. அவன் எந்த பெண்ணையும் தொட்டது கூட கிடையாது. சீதைய தொடாமல் தூக்கிட்டு வந்தான் ராவணன். லட்சுமணன் தன்னோட வாளால சூர்பனையோட மூக்க அறுத்தான். அதுக்கு பழி வாங்கதான் ராவணன் சீதைய தூக்கிட்டு வந்தானே தவிர அவனுக்கு பெண்ணாசை பிடித்தவன்ற பேரு முற்றிலும் தவறானது. பலருக்கும் தெரியாத ராவணனை பத்தின உண்மைகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு வேற என்ன கதைகள் வேணும்ன்றதையும் சொல்லுங்க. வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ராவணனுக்கு முதல்ல என்ன பேர் இருந்ததுன்னா தசக்ரீவன், அதாவது பத்து தலைகளை உடையவன். இல்லைன்னா தசக்ரீவன் பத்து கிரீடங்களை உடையவன். அதாவது ராவணனுக்கு பத்து நாடுகளை ஆட்சி செய்யும் நிலை வந்ததால அவனுக்கு தசக்ரீவன்ற பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, தசக்ரீவனுக்கு, அதாவது நம்ம ராவணனுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா ராவணன் பிறந்தோனே ஒரு முத்து மாலைய கழுத்துல போடுறாங்க. ஒவ்வொன்னும் பெருசா இருக்குமா. அந்த முத்து மாலையில ராவணனோட முகம் பட்டு அது எல்லா திசைகள்லையும் பிரதிபலிச்சு அவன் பக்கத்துல அவனோட முகம் பத்து தலைகளா இருக்கிற மாதிரி தோற்றுவிக்குமா. அதனாலதான் அவனை பார்த்து எதிரிகளும் அவனை நேர்ல பார்த்தவனும் ராவணனா அவனுக்கு பத்து தலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்ல, பத்து கலைகளில் தேர்ச்சி பெற்றவன்னு சொல்லுவாங்க. அது சாதாரண விஷயம்தானு எல்லாருக்கும் தோணலாம். ஒருத்தர் டிகிரி முடிச்சிருக்கலாம், வேலைக்கு போகலாம், அதே நேரத்துல கவிதை எழுதலாம், பாட்டும் பாடலாம், இதுல என்ன பெரிய விஷயம்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா பத்து கலைகள்ல சிறந்த வல்லுனரா இருக்கிறது, ஒரே நேரத்துல பத்து கலைகள்லையும் தன்னை நிரூபிக்கிறதுன்றது பெரிய விஷயம். நம்ம ஊர்லயே உச்சகட்டத்துல இருக்கிற ஒரு ஆளை தலைன்னு கூட சொல்லுவோம். அதனாலதான் பத்து கலைகளில் இவன் சிறந்தவன்றதுனாலதான் நம்ம இவனை பத்து தலை ராவணன்னு சொல்றோம். மருத்துவம், கட்டடக்கலை, விஞ்ஞானம், ஆன்மீகம், பானசாஸ்திரம், போர்க்கலைகள், இசை, இலக்கியம்னு எல்லாத்துலயுமே அவை சிறந்து விளங்கி இருக்கிறான். எல்லாமே அவனுக்கு தெரியும்ன்றது முக்கியம் இல்லை, எல்லாத்துலயும் அவன் சிறந்து விளங்கி இருக்கிறான். அது எப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஒவ்வொரு கதைகள் மூலமாவும் நீங்க இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. முதல்ல ராவணன் ஒரு தமிழன்னு எல்லாருமே சொல்றோம், அது உண்மைதான். ஏன்னா ராவணனோட திருமணம் நடந்த இடம் உத்தரகோச மங்கையில இருக்கிற சிவன் கோவில். இந்த உத்தரகோச மங்கையோட கோவிலை பத்தி நம்ம பழைய வீடியோக்கள்ல இருக்கு. சேனலை செக் பண்ணி இந்த வீடியோவை நீங்க பாருங்க. இந்த உத்தரகோச மங்கை கோவில தான் மண்டோதரி எனக்கு ஒரு சிறந்த ஆண்மகன் சிவபக்தன் கணவனா வேணும்னு கும்பிட்டு இருக்கா. அதனாலதான் சிவனே ராவணனை கை காமிச்சு நீ இவனை திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சிவபெருமானே ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் பண்ணி வச்சாரு. அதனாலதான் உத்தரகோச மங்கையில இருக்கிற சிவபெருமானுக்கு மங்களேஸ்வரன்ற பட்டம் கூட வந்தது. உலகத்தின் முதல் சிவன் கோவில்ல தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் கல்யாணம். அந்த கோவில் இருக்கிற இடம் நம்ம தமிழ்நாடுன்னு இருக்குது, நமக்கு இருக்கிற பெருமையும் கூட. அதனால ராவணன் கண்டிப்பா தமிழன் தான்றது சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு இப்போ தெளிவாகி இருக்கும்னு நினைக்கிறேன். பானசாஸ்திரம் தெரிஞ்சவன் ராவணன்னு எல்லாரும் சொல்லுவோம். ஆமா, ஏன்னா அவன்கிட்ட புஷ்பக விமானம் இருந்ததுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சீதைய அவன் கடத்திட்டு போனது புஷ்பக விமானத்துலதான். அவன் ஒருத்தரை சந்திக்கணும்னாலும் அது புஷ்பக விமானத்துலதான் போய் சந்திப்பான். அவன் போர் செய்ய போறதுக்கு கூட புஷ்பக விமானத்தை தான் பயன்படுத்தியிருக்கிறான். இதுக்கு ஆதாரம்ன்றது ஸ்ரீலங்கால நிறைய இருக்கு. அவனோட கோட்டைக்கு பக்கத்துல அவனோட புஷ்பக விமானத்தை நிப்பாட்டுறதுக்கான இடமும் விமானம் ஓடுறதுக்கான ஓடுதளமும் அந்த காலத்திலேயே அவனோட கோட்டையில இருந்திருக்கின்றது இதுக்கான ஒரு பெரிய சாட்சி. அதனாலதான் ஸ்ரீலங்கால ஏவப்பட்ட ஏவுகணைக்கு ராவணான்னு பேர் சூட்டியிருக்கிறாங்க. இப்ப கூட நீங்க ஸ்ரீலங்காக்கு போனீங்கன்னா அந்த ஓடுதளத்தையும் புஷ்பக விமானம் நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய பாறையையும் நீங்க இப்ப கூட பார்க்கலாம். அந்த காலத்திலேயே புஷ்பக விமானம் வச்சிருந்த ஒரே ஆள் ராவணன் தான். அதனாலதான் பான சாஸ்திரத்துல சிறந்தவன் நம்ம ராவணனை சொல்றோம். அதனாலதான் அவனால கைலாயத்துக்கு விரைவா போக முடிஞ்சது. கைலாயத்துக்கு ஏன் போனான்றதான டவுட்டு. ராவணன் ஒரு பெரிய சிவபக்தன். எப்பவுமே சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தவம் இருந்து சிவனை வழிபட்டவன் அவன். அதனாலதான் சிவன் அவனுக்கு நிறைய சக்திகளையும் நிறைய ஆயுதங்களையும் அவனுக்கு பரிசா கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற ராவணனுக்கு சிவனை நம்ம கிட்டயே வச்சுக்கணும்னு ஆசை. அதுக்கு அவன் என்ன பண்றான் தெரியுமா? கைலாயத்தை தூக்கிட்டு வந்து லங்கையில வச்சிருவோம், நம்ம சிவபெருமானை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறான். கைலாயத்துக்கு நேரா போறான். எதுல? புஷ்பக விமானத்துல பறந்து இறங்கி கைலாயத்துல கைய வைக்கிறான். எதுக்கு? தூக்குறதுக்காக. கைலாயத்தை மெதுவா தூக்குறான். எல்லாரும் பாக்குறாங்க, இவனால எப்படி கைலாயத்தை தூக்க முடியும்னு. ஆனா உண்மையாவே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. கைலாயத்தை தூக்க ஆரம்பிக்க கைலாயமே நிலநடுக்கம் வந்த மாதிரி மாறி போச்சு. எல்லாரும் சிவனை கும்பிடுறாங்க. இவன் கைலாயத்தை தூக்கிட்டு போயிட்டா நம்ம நிலைமையில என்ன ஆகுறது, சிவபெருமானே நீங்க தான் இதை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. அவன் கைலாயத்தை தூக்க தூக்க கைலாயமே ஆட ஆரம்பிச்சது. அப்போ சிவபெருமான் தன்னோட கால் கட்ட விரலால கைலாயத்தை ஒரு அழுத்த அழுத்த முக்காவாசி தூக்குன ராவணனோட முதுகுல மலை வந்து விழுந்தது. பூமிக்கும் மலைக்கும் நடுவுல சிக்கிட்டு இருக்கான் ராவணன். அவனுக்கு தெரியுது சிவன் மனசு வைக்கல, நம்ம கூட வர்றதுக்கு சிவனுக்கு விருப்பம் இல்ல போல, கைலாயத்தை ஏன் தூக்க விட மாட்டாருன்னு நினைக்கிறான். அப்போதான் ராவணனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. சிவனுக்கு பிடிச்சதை நம்ம ஏதாவது செஞ்சோம்னா கண்டிப்பா சிவன் மனம் இறங்கி நம்ம கூட வந்துருவாருன்னு நினைக்கிறான். இப்போ நான் சொன்னதுல இருந்து வான சாஸ்திரத்திலையும் வீரத்திலையும் உடல் பலத்திலையும் ராவணன் சிறந்தவன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்ல போறது மூலமா இசையிலையும் அவன் சிறந்தவன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். சிவபெருமானுக்கு பிடிச்ச சிவகானம் ஞாபகத்துக்கு வருது. அத சிவபெருமானுக்கு பாடணும்னு ஆசைப்படுறான். ஆனா கைகள்ல வீணை வேணுமே. பத்து தலை ராவணன் சிவகானத்தை கைலாயத்துக்கு அடியில உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். நிறைய கதைகள்ல ராவணன் தன்னோட கைகளை வீணையாக்கி, தன்னோட ஒரு தலைய வீணையோட ஒரு பகுதியாக்கி, தன்னோட உடலையே வீணையாக்கி படிச்சான்னு தான் நிறைய வரலாறுகள் இருக்கு. இப்படி ராவணன் இசைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க சிவபெருமானோட மனம் இலக இலக தன்னோட காலோட கட்டை விரலோட அழுத்தத்தை அவர் குறைக்க ஆரம்பிச்சாரு. சிவபெருமான் ராவணனுக்கு காட்சி கொடுத்தாரு. அவனை சந்தோஷப்படுத்தி சாந்தப்படுத்தினாரு. இப்போ ராவணனுக்கு ஒரே சந்தோஷம். இப்போ அவனோட மனசுல என்ன இருக்குன்னா, நம்மை வெல்ல இந்த உலகத்துல யாருமே கிடையாது, என்ன போல சிவபக்தனும் யாருமே கிடையாது, கைலாயத்தையே நம்ம தூக்கியிருக்கோம், சிவன் நமக்கு வரம் கொடுத்துருக்காரு, காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு கொஞ்சம் ஆணவத்துல இருக்கான். அப்போதான் சிவபெருமான் இது இவனுக்கே நல்லது கிடையாது, அழிஞ்சு போயிடுவான், அதனால நம்ம தான் இவனை நேர்வழி படுத்தணும்னு நினைக்கிறாரு. பாருங்க, தன்னோட பக்தனுக்கு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சு அவனை சோதனை மூலமா அவனை நல்வழிப்படுத்துறது தான் கடவுள். இதை இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்குவீங்க. நாரதரை கூப்பிடுறாரு சிவன். லங்காபுரி மன்னன் ராவணனுக்கு ஒரு சின்ன பாடத்தை புகட்டணும். அவனை விட சிறந்தவங்க இருக்காங்க, அவனை விட சிவபக்தன்கள் இருக்கிறாங்கன்னு அவனுக்கு உணர்த்தணும்னு சொல்றாரு. அகத்தியரை நீ உதவிக்கு கூப்பிடுன்னு சொல்றாரு. உண்மையிலேயே அகத்தியருக்கும் ராவணனுக்கும் ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கு. அகத்தியரும் ராவணனோட அப்பாவும் கூட பிறந்தவங்க. அதனால கிட்டத்தட்ட ராவணனை விட சிறந்தவங்க அகத்தியர்னே சொல்லலாம். அவரை உதவிக்கு கூட்டுக்கோன்னு நாரதர் கிட்ட சொல்றாரு.
சரின்னு நாரதரை ஒத்துக்கிட்டு ராவணன் கிட்ட போறாரு. என்ன ராவணா, உன்னை விட சிவபக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாமே. ராவணன், இல்ல இல்ல, நான் தான் பெரிய சிவபக்தன். சரி சோதிச்சு பாத்துருவோம். மலை இருக்கு, இந்த மலைய யாரு சிவனை கும்பிட்டு இசையால உருக வைக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்த சிவபக்தர்னு முடிவு பண்ணிக்கலான்னு அகத்தியரை கூட்டிட்டு வராரு நாரதர். பாத்தியா, இவர் சிவபக்தர், இவர் பெரிய இசைக்கலைஞர் கூட தான், நீயா இவரான்னு பாத்துருவோன்னு சொல்லி நாரதர் கோர்த்து விட ராவணனும் ஒத்துக்கிறான். அகத்தியரும் மனசுல எனக்கு போட்டி போற மனப்பான்மை இல்லை, ஆனா சிவபெருமானே சொன்னதுனால அதை தட்டி கழிக்க முடியாது, அவரும் ஒத்துக்கிறாரு. ரெண்டு பக்கமும் ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்துகிட்டு வீணையை எடுத்துக்கிட்டு சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இந்த மலையை எப்படியாவது கரைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் வாசிக்க வாசிக்க அந்த மலையே கரைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அடுத்து அகத்தியர் வாசிக்கிறப்போ சிவனை கும்பிட்டு வாசிக்கிறாரு. காத்து நிக்குது, உலகத்தோட இயக்கமே நிக்குது. எதுக்கு? அகத்தியரோட இசைக்கு மயங்கி. அது மட்டும் இல்ல, மரத்தோட இலைகள் அசையாம நிக்குது. இத பார்த்து ராவணன் புல்லரிச்சு போனான். உண்மையிலேயே என்னை விட இசை கலைஞர்களா இருக்கட்டும், சிவபக்தனா இருக்கட்டும் இருக்கிறாங்க, நான் தான் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு அவனோட ஆணவத்தை குறைச்சாரு சிவபெருமான். லட்சுமணனை ராவணன் எப்படி காலில் விழ வச்சிருப்பான்? ஒருவேளை மூக்கறுத்ததுனால என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி விழுந்திருப்பானோ? இல்ல, வாங்க கதையை முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ராவணன் இறக்கும் தருவாயில இருக்கிறான். அப்போ ராமர் சொல்றாரு, லட்சுமணா, ராவணன் ஏதோ சொல்ல நினைக்கிறான், நான் போனா கோவப்படுவான், நீ போ என்னன்னு கேட்டுட்டு வா. அவன் பெரிய வீரன், அவனுக்கு தெரியாதது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நம்ம அவனோட குறைகள் தெரிஞ்சுதான் நம்ம அவனை கொன்றிருக்கோம். உண்மையிலேயே நம்மளை விட பலசாலி அவன்தான். நான் என்னதான் பெருமாளோட அவதாரமா இருந்தாலும் என்னையே வீழ்த்தும் அளவுக்கு சக்தி கொண்ட ஒரு சிவ பக்தன் தான் இந்த ராவணன். அதனால அவன் இறக்க போறான். அவன்கிட்ட நீ பாடம் கத்துக்கிட்டேனா உனக்கு கண்டிப்பா உதவும். போ, இறக்கும் நேரத்துல அவன்கிட்ட உபதேசம் கேட்டுட்டு வான்னு ராமன் அனுப்புறாரு. லட்சுமணன் போறான் ராவணன் கிட்ட, உங்கள்கிட்ட இருந்து உபதேசத்தை பெறதுக்காக வந்திருக்கிறேன், எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உபதேசத்தை வழங்குங்கன்னு சொல்றான். ராவணன் ஒரு பார்த்து பார்த்து சிரிக்கிறான். உபதேசம் கேட்க வந்தியா? போ, எப்படி கேட்கணும்னு உங்க அண்ணன்ட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி இருக்கும் தருவாயில கூட கர்வத்தோட விரட்டி விட்டான் லட்சுமணனை ராவணன். உடனே லட்சுமணன் வந்து ராமன்ட்ட சொல்றான், என்ன அண்ணா நீங்க போய் கேட்க சொன்னீங்க, ஆனா என்னை விரட்டி விட்டாரே அப்படின்னு. நீ எப்படி கேட்ட? இல்ல எனக்கு இந்த மாதிரி உபதேசம் சொல்லுங்கன்னு கேட்டேன்னு சொல்றான் லட்சுமணன். ராமர் சொல்றாரு, அவன்கிட்ட உபதேசம் கேட்க சொன்னேன், உபதேசம் சொல்லுபவர் யார்? நமக்கு குரு. குருவை நீ எப்படி கும்பிட்டு கேட்கணும், உரிய மரியாதையோட கேட்டு கேட்டாதான உபதேசம் உனக்கு கிடைக்கும், போ அப்படின்னு சொல்லி ராமர் அனுப்ப லட்சுமணனுக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு, அவன் இப்போ நமக்கு குரு. குருவோட காலை விழுந்து தொட்டு வணங்கிதான் உபதேசம் கேட்கணும்னு புரிஞ்சுக்கிறான் லட்சுமணன். ராவணன் போர்க்களத்துல வீழ்ந்து கிடக்குறான், இறக்கும் தருவாய் இல்ல. லட்சுமணன் பக்கத்துல நடந்து போடுறான், மொட்டி போட்டு ராவணனோட காலை தொட்டு கண்ணுல ஒட்டி வச்சுக்கிறான். குருவே, உங்களோட உபதேசம் இப்போ எனக்கு ரொம்ப அவசியம், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றான். ராவணன் பெரு மூச்சு விட்டு உபதேசத்தை சொல்றான். இத நூல்களா கூட தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த உபதேசத்தை இப்போ நாம கேட்போம். அவ என்ன சொல்றான்னா, உன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட உன்னோட மைனஸ் பாயிண்ட சொல்லாத, ஏன்னா அவங்களே உன்னோட இறப்புக்கு காரணமாயிருவாங்க. இதை எதனால சொன்னான்னா, விபீஷணனுக்கு இவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் ராவணன் இன்னைக்கு இறக்க முடிஞ்சது, அதைத்தான் குறிப்பிட்டு சொல்றான். அப்புறம் உன்கிட்ட வேலை பார்க்குறவங்க, உன்னோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறவங்க, இவங்களை யாரையுமே பகச்சிக்காத, ஏன்னா அவங்களுக்கு உன் மேல கோவம் வந்துச்சுன்னா உன்னை கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்கன்னு சொல்றான். நவ கிரகங்களை எப்பவுமே ஃபாலோ பண்ணணும்னு சொல்றான். அப்படின்னா ஒரு கிரகங்கள் தான் ஒருத்தரோட வலிமையையும் நல்ல நேரத்தையும் கெட்ட நேரத்தையும் தீர்மானிக்குது. அதைத்தான் ராவணன் சொல்லியிருக்கிறான். ஏன்னா இந்திரஜித் பிறக்கிறப்போ ஒன்பது கிரகங்களையும் ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்கிறாரு ராவணன். ஆனா சனி மட்டும் தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. அப்போ ராவணன் பரவாயில்ல, மித்த கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறாங்கல்ல, இந்த சனி போனா என்ன அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா அந்த சனி தனியா போனதுனாலதான் ராவணன் இறப்புக்கு முன்னாடி இந்திரஜித் இறக்குற மாதிரி வந்தது. அதனாலதான் ராவணன் இன்னைக்கு போர்ல தோத்து போனான். லட்சுமணன் கிட்ட அதனாலதான் கிரகங்களை எப்பவுமே நீ தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருன்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொன்ன முக்கியமான மூன்று கருத்துக்கள். லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ நம்ம சொல்ல போறது ராஜராஜ சோழனுக்கும் ராவணனுக்கும் என்ன தொடர்பு இருக்கும் அப்படின்ற கேள்விக்கான பதிலை தான் இப்போ நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். ராவணனோட அம்மா அப்பா யாருன்னு பார்க்க போறோம். ராவணனோட அப்பா ஒரு பிராமணர், தாய் வந்து ஒரு ராட்சச குலத்தை சேர்ந்தவங்க. அதனாலதான் ராவணன் பெரிய அறிவாளியா இருந்தாலும் ரொம்ப வீரமானவனாவும் எல்லா கலைகளையும் வல்லமை நிறைந்தனாவனும் இருக்கிறான். குபேரனுக்கும் ராவணனுக்கும் என்ன சம்பந்தம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதை இப்ப நான் தீர்த்து வைக்கிறேன். ராவணனோட அப்பா விஸ்ரவா. அவருக்கு இரண்டு மனைவிகள். ஒன்னு இலாவிதை, இன்னொன்னு கைகேசி. இந்த இலாவிதைக்கு பிறந்தவர் தான் குபேரன், கைகேசிக்கு பிறந்தவர் ராவணன். முதல்ல குபேரன் தான் ராவணன்ட்ட இருக்கிற இந்த தங்க மாளிகையை வச்சிருந்ததா எல்லாரும் சொல்லுவாங்க. குபேரனுக்கு யார் கொடுத்திருப்பான்னா விஸ்வகர்மா குபேரனுக்காக வடிவமைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ராவணன் வாழ்ந்த இந்த கோட்டை குபேரன் கிட்ட இருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. லங்காபுரிய அனுமர் வால்ல எரிச்சிட்டாரு. ஆனா ஒருவேளை இருந்திருந்தா ஒரு ஊரே தங்கத்தால இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்திருக்கும். மக்கள் சமைக்கிறதுக்கு கூட தங்கத்தாலான பாத்திரங்களை தான் பயன்படுத்துவாங்கன்னு வரலாறு இருக்கு. நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், குபேரன் குதிரைகள் நிறைந்த புஷ்பக விமானத்தை ஓட்டிட்டு வர மாதிரி காட்சிகளை பார்த்திருப்போம். அதனால இவங்க குடும்பமே ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த குடும்பமா கண்டிப்பா இருந்திருப்பாங்க. இப்ப நாம கடைசியா ராஜராஜ சோழனுக்கும் ராவணனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குமான்ற கேள்விக்கான பதில நாம இப்ப பார்க்க போறோம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் செஞ்சிட்டு போன வேலைகள் அப்படி. தஞ்சாவூர் பெரிய கோவிலோட உயரம் இருநூத்தி பதினாறு அடி. மேற்கோபுரத்துல இருக்கிற ஒரு பெரிய கல்லோட எடை எண்பது டன். இந்த எண்பது டன் ஒரே கல்லால செய்யப்பட்டது. இதை எப்படி மேல தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு யாருக்குமே இப்ப வரையுமே தெரியல. அதே மாதிரிதான் லங்காபுரியில இன்னைக்கும் இருக்கிற சிகிரியா கோட்டையோட உயரம் அறுநூத்து ஐம்பத்தி ஆறு அடி. இது யார் செஞ்சிருப்பா, எப்படி செஞ்சிருப்பாங்க? அறுநூத்து ஐம்பத்தி ஆறு அடிக்கு ஒரு பில்டிங் எப்படி கட்ட முடியும்னு இப்ப வரையும் யாருக்குமே தெரியல. தஞ்சை பெரிய கோவிலையும் ராவணன் கட்டின சிகிரியா கோட்டை இந்த ரெண்டுமே யுனெஸ்கோ வரலாற்று பாரம்பரிய சின்னமா இன்ன வரையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. தஞ்சை பெரிய கோவில்ல எந்த சுண்ணாம்போ எந்த செங்கலோ எந்த சிமெண்டோ பயன்படுத்தாம ஒரு கல்லு மேல இன்னொரு கல்லை அடுக்கி வச்சு கோவிலை செஞ்சிருப்பாங்க. பல நிலநடுக்கங்கள் கண்டாலும் தஞ்சை பெரிய கோவில் ஆடாம நிக்குது. அதே மாதிரிதான் சிகிரியா கோட்டைக்கும் நிறைய ரகசியங்கள் இருக்கு. அறுநூத்து ஐம்பத்தாறு அடி கோட்டை, ஒரு பெரிய பாறைகளை அடுக்கி அடுக்கி வச்சு செஞ்ச மாதிரி தான் இந்த கோட்டை இருக்கும். இந்த கோட்டைக்கு எப்படி ஏறணும்னு அதுக்கு வழியே இல்லை. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோட்டைக்காக படிகள் அமைச்சு இது மேல ஏறி இருக்காங்க. படிகள் இல்லாம இந்த கோட்டைகள் மேல எப்படி ஏறுனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அந்த அறுநூத்து ஐம்பத்தாறு அடிக்கு மேல குளங்கள் வெட்டியிருக்காங்க. அதுதான் இதுல பிரமிப்பூட்டக்கூடிய விஷயம். இந்த குளத்துக்கு தண்ணி எங்க இருந்து வருதுன்னா அறுநூத்து ஐம்பத்தாறு அடிக்கு கீழே இருக்கிற நதியில இருந்து மேல குளமா கட்டி வச்சிருக்கிறாங்க. கிரைனைட்ல சரியான அளவுல பிசிறு தட்டாம குளம் வெட்டியிருக்கிறாங்க. இவ்வளவு உயரத்துல கிரைனைட்டு கல்லுல குளம் வெட்டணும்னா சாதாரண மனுஷங்களால முடியாது. கண்டிப்பா பெரிய மிஷின் எதையோ பயன்படுத்தி தான் இவங்க இவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருக்கணும். ஆனா அது எப்படின்னு இன்ன வரையும் யாருக்குமே தெரியல. இந்த பக்கம் தஞ்சை பெரிய கோவில்ல பயன்படுத்தின மண்ணா இருக்கட்டும் கல்லா இருக்கட்டும் எதுவுமே சுத்து வட்டார ஊர்லயோ எங்கேயுமே கிடைக்காத கல்லும் மண்ணும். இதை எப்படி கொண்டுட்டு வந்து இவ்வளோ பெரிய கோவிலை கட்டினாருன்னு யாருக்குமே தெரியல. கோவில் கருவறையோட வாயில விட கோவிலுக்குள்ள இருக்கிற சிவலிங்கம் பெருசா இருக்கு. அப்போ கண்டிப்பா சிவலிங்கத்தை வச்சதுக்கு அப்புறம் தான் கோவிலோட கருவறையை கட்டியிருக்க முடியும். ஆனா ஆகம விதிப்படி கோவில் கருவறையை கட்டினதுக்கு அப்புறம் தான் சிவலிங்கத்தை முன்னாடி வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி சாத்தியம்னு யாருக்குமே தெரியல. ஒரே கல்லுல பெரிய நந்திய செஞ்சிருக்கிறாங்க. தஞ்சாவூர் சைட்ல எவ்வளவோ நிலநடுக்கங்கள் வந்து எத்தனையோ அழிவுகள் வந்தாலும் இந்த தஞ்சை பெரிய கோவில் அழிவே இல்லாம அப்படியே கம்பீரமா நிக்குது. இந்த ஆச்சரியத்தோட நம்ம சிகிரியா கோட்டையை பத்தி பார்த்தோம்னா சிகிரியா கோட்டையில ரெண்டு குளங்கள் இருக்கு. ஒரு குளத்துல சாதாரணமான சீதோசன நிலைக்கு ஏற்ப தண்ணீர் இருக்கும். வெயில் காலம்னா அந்த குளம் வத்தி போகும், மழைக்காலம்னா அந்த குளம் நிரம்பி வழியும். ஆனா பக்கத்துல இருக்க குளம் அப்படி கிடையாது. வெயில் காலத்துல எப்பவுமே அதுல தண்ணி சரியான அளவுல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். மழை காலத்துல அந்த தண்ணீர் வெள்ளம் வராம சரியான அளவுலயே இருக்கும். எப்பவுமே ஒரே அளவுல இருக்கிற மாதிரி இந்த குளத்தை வடிவமைச்சிருக்காங்க. இது எப்படி எந்த சயின்ஸ் டெக்னிக்கை பயன்படுத்தி இதை பண்ணியிருப்பாங்கன்னு இப்ப வரையும் யாராலையுமே கணிக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த கோட்டையை சுத்தி ஒரு அகலிகை இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த அகலியில எப்பவுமே முதலைகளை போட்டிருப்பாங்க. பட் இந்த அகலிக்கு முன்னாடி இன்னொரு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல சாதாரணமா காலை வச்சா ஒரு மூணு அடி தண்ணி அளவு தான் இருக்கும். அதை நம்பி நிறைய எதிரிகள் உள்ள வந்துருவாங்க. வாங்க, இந்த தண்ணி வழியா நம்மளால நடந்தே போக முடியும்னு. ஆனா போக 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 நடக்க நடக்க இதோட ஆழம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால வர்ற எதிரிகள் போர் வீரர்கள் பாதி பேரு அந்த தண்ணியில விழுந்த இறந்துருவாங்க, மிதந்துருவாங்க. அதுக்கப்புறம் அதிக கூட்டத்தை சமாளிக்க கொஞ்சம் தூரம் தாண்டி அங்க முதலைகள் இருக்கும். அதனால சிகிரிகா கோட்டைக்குள்ள நுழையிறதுமே கொஞ்சம் கஷ்டமான வேலையா தான் இருந்திருக்கு. எவ்வளவு பாதுகாப்போட இந்த சிகிரிகா கோட்டையை கட்டியிருப்பான் ராவணன், இதை யோசித்து பார்க்கணும். அப்புறம் நிறைய வரலாற்று நூல்கள்ல ராவணனோட கோட்டை வானங்களில் இருக்கிற மேகங்கள் முட்டும் அளவுக்கு இருக்கும்னு எழுதியிருக்கிறாங்க. அந்த கோட்டைக்கு மேல நின்னோம்னா மேகங்களை நம்ம தொட முடியும்னு எழுதியிருக்கிறாங்க. இது உண்மைன்னு பார்த்தோம்னா இந்த சிகிரிகா கோட்டையோட கீழே பத்து அடிக்கு ஒரு மிருகத்தோட நகம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் கால் இருக்கு. பத்து அடிக்கு நகமே இருந்தா அந்த விலங்கோட கால் எவ்வளோ பெருசா இருக்கும், உடம்பு எவ்வளோ பெருசா இருக்கும். அறுநூத்தி ஐம்பத்தாறு அடியிலேயே அந்த விலங்கோட கால் மட்டும்தான் இருக்கு. அப்போ இன்னமும் உயரமா இந்த கோட்டை உண்மையிலேயே இருந்திருக்கும். அந்த ஒரு விலங்கு சிங்கமா, அது யாளியா இல்ல கழுகான்னு யாருக்குமே இன்ன வரையும் தெரியல. ஏன்னா சிங்கம்னு சொன்னா அதுக்கு அஞ்சு விரல் இருக்கும். ஆனா நான்கு விரல் இருக்கக்கூடிய ஒரு மிருகத்தோட கால் மட்டும்தான் அந்த கோட்டையில இருக்கு. இந்த விலங்கோட கால் பகுதி மட்டும்தான் நமக்கு தெரியுது. மிச்சம் இருக்க முக்கால்வாசி பகுதி இடிஞ்சிருக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க. இடியாத பகுதியை பாக்குறப்பவே இவ்வளவு ஆச்சரியமா இருக்குன்னா இந்த கோட்டை உண்மையிலேயே முழு உருவத்தோட இருந்திருந்தா எவ்வளவு பெரிய கோட்டையா இருந்திருக்குன்றது நமக்கு இன்னும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ராவணன் தன்னோட அம்மாவோட கோட்டையில மூணு கிணறுகளை கட்டியிருப்பான்னு சொல்றாங்க. ஒரு கிணறுல எப்பவுமே வெந்நீரா வருமா, ஒரு கிணறுல எப்பவுமே குளிர்ந்த நீரா வருமா, ஒரு கிணறுல எப்பவுமே சரியான அளவுல தண்ணி எப்பவுமே நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்குமா. இப்படி ஆச்சரியப்பட விஷயங்களை ராவணன் செஞ்சதுனாலதான் ராவணனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் கூட இருக்கலாம். ரெண்டு பேருமே சிவபக்தர்கள், ரெண்டு பேருக்குமே சிவன் கோவில்ல தான் கல்யாணம் நடந்திருக்கு. ரெண்டு பேரும் எப்படி இந்த கோட்டைகளையும் கோவிலையும் கட்டினாங்கன்னு எந்த டெக்னிக்கும் யாருக்குமே தெரியல. சரி, ராவணனை பத்தி இந்த வீடியோல நிறைய பார்த்துட்டோம். இன்னும் வேற என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.